என்னது, நம்ம மல்லி மாசா கிளாஸாக இறங்கிட்டாங்களா? ஆமாங்க, நம்ம மல்லி இப்போ MD ஆகிட்டாங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்ற விறுவிறுப்பான சுறுசுறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இப்போ விஜயோட கம்பெனிக்கு முதலாளி. ஆமாங்க, இத்தனைனா ஒன்றுத்துக்கு உதவாத 5 பைசாவுக்கு துப்பு இல்லாத ஒரு பிச்சைக்காரின்னு ராஜேஸ்வரியால் ரொம்ப கேவலமாக அசிங்கப்படுத்தப்பட்ட மல்லி இன்றிலிருந்து the Vijay group of companies அப்படின்ற ஒரு மிகப்பெரிய தொழில் ஃபேக்டரி, தொழில் நிலையம் எப்படின்னா வச்சுக்கலாங்க, அதுக்கு ஓனர் ஆயிட்டாங்க. அது எப்படி நடந்துச்சு என்ன அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்க்கலாம், பேசலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம ராஜேஸ்வரி நைட் நான் போயிட்டு பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு திருட்டுத்தனமாக போய் திருட்டுத்தனமாக கேட்டு உள்ள திரும்ப வீட்டுக்குள்ளே வந்து தூங்குனது எல்லா விஷயத்தையும் நம்ம அத்தால் பல்ட்டி கித்தால்ட்டி நம்ம விஜய் கண்டுபிடிச்சிட்டாருங்க. என்னடா சொல்கிற, விஜய்க்கு அப்புறம் தெரிஞ்சுக்கிறீங்களா? ஆமாங்க, நம்ம ஆள் மல்லி தூங்கலான்னு கூப்பிட்டு போனதுக்கப்புறம் நேராக மேலே போகிறாருங்க. போயிட்டு ரூம்லேருந்து அப்படி வெளியே எட்டி பார்க்கும்போது பார்த்தா நம்ம ராஜேஸ்வரி திருட்டுத்தனமாக ரூம் உள்ள வரதெல்லாம் பார்த்துட்டாரு. அப்போது அக்கா கிட்ட ஏதோ தப்பாக இருக்கே, அக்கா ஏதோ தக்கா கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் அதில் புரிஞ்சுக்கிறாருங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஷேர்ஸ் எல்லாம் வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இந்த டைம்ல தான் விஜய் புது ட்விஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆமாங்க, நம்ம பேர்ல இருந்தா தானே இவ்வளோ பிரச்சனை, நம்ம மல்லி பேருக்கு மாற்றிட்டு அதுக்கேற்ற மாதிரி வேற எதனா பிளான் பண்ணுவோம்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட் எல்லாத்தையும் மல்லி பேருக்கு மாற்றிட்டு மல்லியை சும்மா மாடர்னாக கிளாஸாக மாஸாக பீஸாக மாற்றி அவர் கையில் அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறாங்க. இனிமேல் நீங்கள் தான் இந்த கம்பெனிக்கு MD அப்படின்னு சொல்ல, இதை பார்த்ததோ ராஜேஸ்வரிக்கு ரஞ்சிதாவுக்கு அப்படியே வயிறு எரியுதுங்க. கல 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 கலன்ட்டு வயிறு எரிஞ்சு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் பார்த்தா நம்மளோட மல்லியோ ஒன்றுமே புரியாமல் முழிக்கிறாங்க. இதுக்கு தான் என்ன ட்ரெஸ்ஸு காலைல இந்த நீங்கள் கொண்டு வந்த ட்ரெஸ்ஸை போட சொன்னீங்களா? மாடர்ன் ட்ரெஸ்ஸில் மாசாக கிளாஸாக இருக்குன்னு பார்த்தா இப்படி எனக்கு பியூஸ் போக வைக்க பார்க்குறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத வேலை, எனக்கு என்ன எதுக்கு இதில் கோத்தி விடுறீங்க அப்படின்னு நம்ம மல்லி கேட்க உடனே நம்ம ராஜேஸ்வரி கேட்குறாங்க, இவளுக்கு என்ன தெரியும் பட்டி காட்ட 5 பைசாக்கு வழி இல்லாத இவளை நம்பி எப்படிடா இவ்வளோ சொத்தா பேர் எழுதி வச்ச விஜய், நீ பண்ணது சுத்தமாக சரியில்லை பார்த்துக்கோ அப்படி இப்படின்னு நம்மளோட ராஜேஸ்வரி கத்த, அக்கா நிறுத்துக்கா, என்ன சரியில்லை தப்பு இல்லை, மல்லி எனக்காக வந்து இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு இருக்கா என்பாக, அவளை நம்ப நான் யாரை நம்புவேன் அப்படின்னு சொல்ல, அப்போ இந்த அக்காவை நம்ப மாட்டியா? நம்ப மாட்டேனே, நம்ப மாட்டேன், ஏன் நம்ப மாட்டேன் தெரியுமா? நைட்டு முட்டையும் கோழியும் உரிச்சு ஒன்றா முழுங்கின மாதிரி மறைஞ்சு மறைஞ்சு வீட்டுக்குள்ளே வந்தீங்களே, அப்பயும் உங்கள் மேலே எனக்கு சந்தேகம் வந்துருச்சு, அப்பயே நான் செக் பண்ணிட்டேன். பத்தாவதுக்கு நம்ம இன்ஸ்பெக்டர் சந்திரகாந்தா அவங்களும் சொல்லிட்டாங்க, எல்லா வேலையும் உங்கள் அக்கா கிட்ட தான் இருக்குது, உங்கள் அக்கா தப்பாக இருக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை, அதனால இங்கே நீங்கள் உங்கள் அக்காவை நம்பாத அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால அக்காவை பாரு ஆயாவை பாருன்னு சொல்லிட்டு தான் நான் அக்காவை கை கழுவியாச்சுக்கா. இனிமே Malli Malli is the king, sorry king இல்லை queen, Malli is the queen, Vijay is the கிங்கா, சரிங்க கிங், இப்படி தான் இனிமேல் போக போகுது. ஸோ அதனால் தயவு செஞ்சு நீ இனிமேல் எதுலையுமே தலையிடாத, சாப்பிட்டியா தூங்குனியா ரெஸ்ட் எடுத்தியான்னு உன் வாழ்க்கையை பார்த்துட்டு போ. அதை விட்டு தேவையில்லாமல் இங்கே வந்து என் வாழ்க்கையில வீணாக குட்டையை குழப்பாத. உனக்கு சொத்து தான் வேணும்னு கேட்டிருந்தேன்னா நான் தூக்கி கொடுத்துருப்பேன் அக்காவுக்காக. ஆனால் என்னை ஏமாற்றி சூழ்ச்சி பண்ணி குடிக்காத எண்ணுக்கு தேவையில்லாம மேனேஜர் மூலிமா ஆசை வார்த்தை காட்டி தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பண்ணி இப்படிலாம் பண்ணியிருக்க பார்த்தியா, This is very very பேடுகா bad அப்படின்னு சொல்ல நம்ம ராஜேஸ்வரியோ, என்னடா பேடு, என்ன தெரிஞ்சிருச்சா உனக்கு, எல்லாம் தெரிஞ்சிருச்சா? எல்லாம் தெரிஞ்சிருச்சு. ஆமாம், நான் மட்டும் என்ன பண்ணிட்டேன், எல்லா சொத்தையும் ஒருத்தனே உட்காந்து அனுபவிப்பேன், நான் என்ன விரல் சூப்பிட்டு போட்டுமா அப்படின்னு சொல்லி ராஜேஸ்வரி கேட்க, இதை கேட்ட உடனே நம்ம விஜய்க்கு ஆமா அப்படின்னு சொல்லாம, என்னக்கா எவ்வளோ கஷ்டத்துலேருந்து இந்த கம்பெனி இந்த அளவுக்கு டெவலப் பண்ணியிருக்கேன், நீ என்னன்னா அப்படி பேசினு இருக்க, அப்பா உயிரிழந்தமோ உனக்கு ஷேர்ஸ் பிரித்து கொடுத்தாரு, அதெல்லாம் மறந்துட்டியா? ஓ அப்போ எல்லாமே உனக்கு வேணும், அந்த காசு வேணும், இந்த காசு வேணும், பாக்கெட்டில் இருக்கிற காசு வேணும், இப்போ எல்லாத்தையும் தூக்கிட்டு போனா நான் என்ன பண்ணிட்டு சொல்லு, நானும் பொழைக்கணும்ல அப்படின்னு நம்ம விஜய் சொல்ல, இதுக்கப்புறம் தாங்க ராஜேஸ்வரி புத்திட்டு வருதுன்னு பார்த்தா, பார்த்துக்கிறேன்டா, சேலஞ்சுடா டே சேலஞ்சுடா, இத்தனை நாள் உன் ஃபேக்ட்ரி இவ்வளோ கஷ்டத்துக்கு கொண்டு வந்து எனக்கும் உன் ஃபேக்ட்ரியே இல்லாமல் பண்ண தெரியாதா, கம்மிங் ஃப்ரம் கனடா போட்டு தெல்லாம் விட மாட்டேன் டேய் அப்படின்னு சீனை போடுறாங்க. இதை கேட்டோம் நம்ம விஜய், பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், உன்னால் முடிஞ்சதை நீப்பா, என்னால் முடிஞ்சதை நான் பார்க்குறேன், ரெண்டு பேரால் முடிஞ்சதை ரெண்டு பேரும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்மள விஜய் ராஜேஸ்வரியும் விஜய் மாற்றி மாற்றி டைலாக் விட்டுருக்க. இதுக்கு நடுவில் தாங்க அந்த சம்பவம் நடக்குது. என்ன நடக்குதுன்னா, நான் வாயை மூட்டு அமைதியாக இல்லாமல் சேரை இழுக்கிறன்ற பேரில் இழுத்து போன கீழே தள்ளிட்டேன். ஸோ அதனால தான் சடனாக என் வீடியோ காணாமல் போயிடுச்சு. ஸோ இதுக்கும் தொழில்நுட்ப கோளாறுக்கும் சம்மந்தம் இல்லை, இது என்னுடைய கோளாறு, நான் செய்த தவறால் தான் போன் கீழே தொப்பு என்று விழுந்து தொப்பு என்று வந்தது. ஸோ அதனால் அதை யாரும் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இப்போதைக்கு சீரியல் இப்படி தான் போயிட்டு இருக்கு நண்பர்களே. இதுக்கப்புறம் வேறு என்ன சுவாரஸ்யமாக சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக போக போகுது வரப்போகுது அப்படின்ற விஷயத்தை எல்லாத்தையும் அடுத்தடுத்த அடுத்தடுத்த வீடியோவில் கொண்டு வந்து கொண்டு வந்து நான் சேர்க்குறேன். அது வரைக்கும் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், சப்போர்ட், ஷேர் பண்ணுங்கோ. நான் இதை பேசுகிறதெல்லாம் இப்போ நான் பண்ணுற இந்த பர்ஃபார்மன்ஸ்லாம் உங்களுக்கு காண்டேத்தும் இரிட்டேஷன் ஆகும்னு எனக்கு தெரியுது. தெரிஞ்சாலும் என்னோட கமெண்டில் நான் பார்த்தேன், என்னோட